மலேசிய போலீஸ் துறையின் நேர்மை இன்னும் பின்தங்கியுள்ளது. நாட்டில் போலீஸ் துறையின் நேர்மை இன்னும் கவலை அளிக்கும் வகையில் உள்ளது என தேசிய போலீஸ் படை தலைவர் டான்ஸ்ரீ ரசாருடின் உசேன் குறிப்பிட்டார். பலமுறை நினைவூட்டல்கள், எச்சரிக்கைகள் இருந்தபோதிலும் போலீஸ் துறையின் நேர்மை இன்னும் பின்தங்கிய நிலையில் இருந்து வருவதாக அவர் கூறினார். பணிக்கான கலாச்சாரம், உறுப்பினர்களின் நேர்மையின் அளவு ஆகியவற்றில் கடுமையான மாற்றங்கள் தேவை. இதனால் சம்பந்தப்பட்ட பாதுகாப்பு படைகள் சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் இருக்கும். போதைப்பொருள், அதிகார துஷ்பிரயோகம் போன்ற குற்றங்களுக்காக ஒரு சில போலீஸ் உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டதன் மூலம் போலீஸ் படையின் நிலை சீர்குலைந்துள்ளது. கடந்த 2023ஆம் ஆண்டில் வணிக குற்ற வழக்குகளில் சந்தேக நபர்களாக 22 போலீஸ் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு ஜனவரி மாதத்தில் இருந்து செப்டம்பர் மாதம் வரை அந்த எண்ணிக்கை 23ஆக பதிவாகியுள்ளது. புக்கிட் அமானில் வணிக குற்ற புலனாய்வுத்துறை ஏற்பாடு செய்திருந்த போலீஸ் கண்காணிப்பாளர் மாதாந்திர கூட்டத்தில் பேசிய டான்ஸ்ரீ ரசாருடின் மேற்கண்டவாறு தெரிவித்தார்.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.